Hello friends, ஈஸியாக புடலங்காய் கூட்டு குக்கர்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? பாசிப்பருப்பு நல்லா வறுத்து கழுவி ஒரு கப், ஒரு முக்கால் கப் பாசிப்பருப்பு நல்லா வறுத்து கழுவிட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு ஒரு 10 பல்லு போல் பூண்டு, வெங்காயம், தக்காளி ரெண்டுமே ரெண்டு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி. அப்புறம் புடலங்காவை நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னசாக நறுக்கி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரொம்பவும் கம்மியாக மிளகாத்தூள். நிறைய காரம் இருந்தால் கூட்டு நல்லா இருக்காது. பருப்போட டேஸ்ட் நிறைய இருந்தால் தான் கூட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி. தண்ணி எவ்வளோ இருக்கணும்னு பார்த்திங்கன்னா பருப்புக்கும் கொஞ்சம், அதாவது பாத்திரத்துக்கும் கொஞ்சம் மிதக்கிற மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டாலும் நல்லா இருக்காது. அப்புறம் குக்கரை லாக் பண்ணிக்கலாம். நான் அடுப்பு பற்ற வைக்கவே இல்லை. அடுப்பு பற்ற வைக்காதே குக்கர் லாக் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கர் லாக் பண்ணிட்டு ஒரு 4-5 விசில் வேகிற அளவுக்கு எவ்வளோ விசில் நம்ம அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மத்துலலாம் போட்டு மசிய தேவையில்ல, கரண்டிலே மசிச்சோம்னாவே நல்லா மசிஞ்சிரும். கொஞ்சம் அந்த பூண்டு அதெல்லாம் கொஞ்சம் இருக்கிற இடம் தெரியாத மாதிரி மசிச்சுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக இருந்தாலே நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. நான் அப்படி தான் பண்ணேன். நெக்ஸ்ட்டு தாளிக்கலாம். தாளிக்கிறது வந்து பெருசாக எல்லாம் தாளிக்க தேவையில்ல. அதாவது வாணலுக்கே மாற்ற தேவையில்ல, குக்கர்லேயே தாளித்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதுதான் இது ஈஸியான ஒரு புடலங்காய் கூட்டு. எண்ணெய், கடுகு, சீரகம், பெருங்காயம், அப்புறம் கடைசியாக கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் பொரியறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போட்டுருக்கேன் போல். அப்புறம் வந்து இதை நல்லா கடைஞ்ச பருப்பில் பருப்பு புடலங்காய் போட்டு கடைஞ்சு பார்த்திங்களா, அதில் கொட்டி கலந்துட்டு அவ்வளோதான். ஈஸியான புடலங்காய் கூட்டு ரெடி. இது கூடவே ரசமும் சாதம் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இந்த பருப்பையை கூட கொஞ்சம் எடுத்து வச்சு ரசம் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஸ்டாலின் முடிச்சிட்டியா? உடஞ்ச ஸ்டூலா நல்லா இருக்கிற ஸ்டூலா?
எத்தனை சேர
என்னத்துக்கு அந்த ஸ்டூலை கவுத்தி போட்டு அந்த பிஸ்கெட் கொஞ்சமாக கூட, கொஞ்சமாக குடுறா, பாட்டி குடுறா.
ஏண்டா
சொல்லு. ஓப்பன் கூட பண்ண தெரியல உனக்கு, என்னத்துக்கு பிஸ்கெட்டு?
யார் லைட் போட்டுக்கிறாங்க? யாரு?
உங்களை தான். டேய் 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 டேய், என்னடா நீ கூட என் கூட என்ன வேலை பண்ணிக்கிற?
ஸ்கூல் ட்ரெஸ் மாதிரி.
தூக்கி போட்டியா?
இங்க பாரு.
குப்பை எடுத்து போய் டஸ்ட்பினில் போட்டோம்.
எப்ப சொன்னா அந்த மாதிரி வச்சிருக்கிறேன்.
என்னது?
ஜாமுக்காயா?
நாலும் ஒரே சைஸில் வாங்கிட்டு வந்துனுக்குறாங்க. இருந்தா தானே, சின்னது ஒன்று பெருசாக இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
எங்களுக்கு மூணு.
இப்போ சின்ன குண்டாலாம் இதில் எப்படி வைக்கிறது?
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சாமிஸ் லைஃப் ஸ்டைலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.